Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது இளநிலை உதவியாளர், மின் பணியாளர், அதாவது உதவி மின் பணியாளர், பரிசாரகர், காவலர், பாரா, இப்படி பல்வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி என்ன, எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, ஸோ இதற்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை ஆன்லைன்லேருந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதற்கான என்னென்ன தகவலை நம்ம அதில் பூர்த்தி செய்யணும், இது மாதிரி இந்த வேலைவாய்ப்பு பற்றின எல்லா தகவலையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை, அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு 1/7/2025 அன்று அந்த தேதி பிரகாரம் 18 வயது வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். 45 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். ஸோ 18லேருந்து 45 வயது வரைக்கும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கணும். ஸோ இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். ஓகே, இப்போ என்னென்ன பதவி, அதற்கான வேகன்சி, அதற்கான சம்பள விகிதம், கல்வி தகுதி எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உதவி பொறியாளர் சிவில், இதில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து 36,700லேருந்து 1,16,200 வரைக்கும் மாத சம்பளம் வந்து வழங்கப்படும். இதில் கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்கன்னா, கட்டிட பொறியியலில் பொறியியல் இளநிலை பட்டம். ஓகே, ஸோ வந்து பிஇ சிவில் இன்ஜினியரிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். அல்லது பொறியாளர்களுக்கான கல்வி நிறுவனத்தில் இந்திய நிறுவனம் பிரிவு ஏ மற்றும் பிரிவு பியில் தேர்ச்சி பெற்றிருப்பதுடன் கட்டிட பொறியியலை ஒரு பாடமாக பயின்றிருக்க வேண்டும். ஸோ ரெண்டு விதமான கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கல்வி தகுதி இருந்ததுனாலும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து இளநிலை உதவியாளர் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான மாத சம்பளம் 18,500லேருந்து 58,600 வரை. 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி. ஸோ மினிமமாக நீங்கள் 10th படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி தகுதி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அடுத்த பதவி சீட்டு விற்பனையாளர். நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 3 கொடுத்துருக்காங்க. 18,500லேருந்து 58,600 வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் மாத சம்பளமாக பெற முடியும். இவங்களுக்கான கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி, அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் தட்டச்சு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ இந்த பதவிக்கு வந்துட்டு உங்களுக்கு மினிமம் 10th படிச்சிருக்கலாம் அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கலாம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் முதுநிலை அல்லது தமிழ் முதுநிலை மற்றும் ஆங்கிலத்தில் இளநிலை. ஓகே, ஸோ இந்த டைப்பிங் வந்து என்ன மாதிரியான அந்த முதுநிலை மற்றும் இளநிலை அந்த தமிழில் ஆங்கிலத்தில் முடிச்சிருக்கணும் அப்படின்றது தகவல். ஸோ நீங்கள் வந்து 10th typing அது ரெண்டு இருந்ததுன்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அடுத்தது தமிழ் புலவர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து யாதொரு பல்கலைக்கழகத்தில் அல்லது அதற்கு இணையான தமிழில் பிலிட்டு, பிஏ, எம்ஏ அல்லது எம் லிட்ரேச்சர் பட்டம் பெற்றிருத்தல் மற்றும் திருமுறைகள் ஒப்புவித்தல் திறன் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ வந்து நீங்கள் வந்து அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பிஏ லிட்ரேச்சரு, பிலிட்டு அல்லது எம்ஏ எம் லிட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக திருமுறை ஒப்புவித்தலில் வந்து உங்களுக்கு தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதவி மின் பணியாளர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. மாத சம்பளம் 16,600லேருந்து 52,400 வரைக்கும் இந்த வேலைக்காக உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும். ஸோ அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவன சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ வந்து மின் கம்பி பணியாளர் அந்த பயிற்சி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். மின் உரிமம் வழங்கல் நிறுவனத்தில் வந்து ஹெச் சான்றிதழ் பெற்றிருத்தல் வேண்டும். ஸோ வந்து ஹெச் சான்றிதழ் ப்ளஸ் அந்த கல்வி தகுதி இருந்தது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பாரா, நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் 6 கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மாத சம்பளம் 17,900 முதல் 50,400 வரை. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே விண்ணப்பிக்க முடியும். ஸோ குறைந்தபட்ச கல்வி தகுதி நீங்கள் வந்து தமிழில் எனக்கு எழுத படிக்க தான் தெரியும் அப்படின்னாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அடுத்து குருக்கள் அர்ச்சகர், ஓகே, இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. 11,600 முதல் 36,800 வரை. தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். யாதொரு சமய நிறுவனங்களால் அல்லது அரசு நிறுவனங்களால் அல்லது ஏனைய யாதொரு நிறுவனத்தால் நடத்தப்படும் ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் ஓராண்டு படிப்பினை மேற்கொண்டதற்கான சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. அடுத்து காவலர், நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவருக்கு சம்பளம் வந்து 11,600 முதல் 36,800 வரை. தமிழில் எழுத மற்றும் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. அடுத்து உதவி பரிசாரகர், நம்பர் ஆஃப் வேகன்சி 2. 10,000 முதல் 31,500 வரை மாத சம்பளம். ஓகே, தமிழில் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். கோயில்களின் வளங்களுக்கேற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிந்திருக்க வேண்டும். ஸோ வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்து அந்த கோயிலுக்கான நெய்வேத்தியம் தயாரிக்கக்கூடிய அந்த செய்முறை தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இங்கே விண்ணப்ப படிவம், தகுதிகள் மற்றும் இதர விவரங்களை www.hrce.tn.gov.in. Okay, இந்த இணையதளங்களில் போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஹெச்ஆர்சியினுடைய இணையதளம், இன்னொன்று வந்து மயிலை கபாலீஸ்வரர் டெம்பிளுடைய இணையதளம். ஸோ இந்த ரெண்டு இணையதளத்துலையும் போயிட்டு உங்களுக்கு இந்த விண்ணப்ப படிவம் மற்றும் தகுதிகள், இதர விவரங்கள் என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதிச் சான்றிதழ்களுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ 27/11/2025 முதல் 28/12/2025 வரை அன்று மாலை 5:45 மணிக்குள் திருக்கோயில் அலுவலகத்தில் கொடுக்க வேண்டும். ஸோ நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் வந்து போஸ்ட்லேயே அனுப்பலாம் அல்லது நீங்கள் நேர்லேயும் போய் கொடுக்கலாம். கடைசி தேதி 28/12/2025. ஸோ வந்து உரிய தகுதி சான்றிதழ் அனைத்துமே இணைத்து தான் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்ணணும்.
ஓகே, விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: இணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை 600004. ஸோ இந்த முகவரிக்கு கடைசி தேதிக்குள்ள நம்ம விண்ணப்பங்கள் அனுப்பணும். ஸோ இதுக்கான நிபந்தனைகள் நிறைய கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வயசு வந்து 18லேருந்து 45க்கு உட்பட்டாக இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பணும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகே, அதேமாதிரி உங்களுடைய அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இதில் இணைக்க வேண்டியது இருக்கும். சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இணைக்கணும், ஒரிஜினல் இணைக்கணுன்ற அவசியம் இல்லை. ஓகே, ஸோ மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட அந்த இப்போ நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. ஸோ விண்ணப்ப படிவத்தில் வந்து அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அல்லது திருக்கோயில் அலுவலகத்தில் ரூபாய் 50 செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் நேரில் நீங்கள் போய் பெற்றுக்கலாம். ஸோ உங்களுக்கு வசதிப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் நேரில் போய் வாங்கிக்கோங்க, அல்லது ஆன்லைன்லேருந்தும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு இதான். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு தான் உங்களுக்கு ஆன்லைன்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஓகே, இதில் என்னென்ன தகவல் கேட்டிருக்காங்கன்றதை பார்க்கலாம். சமீபத்தில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ரைட் சைட் கார்னரில் மேலே ஒட்டிருங்க. உங்களுடைய பெயர், தந்தை பெயர், எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்கன்ற தகவல், தற்போதைய முகவரி, நிலையான முகவரி. ஸோ இதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டுருங்க. உங்களுக்கு தொடர்புக்கான கைபேசி எண், ஸோ தொலைபேசி அல்லது மொபைல் நம்பர் இருந்தால் நீங்கள் அதை தெளிவாக குறிப்பிட்டுருங்க. தேசிய இனம், ஸோ அதில் இந்தியன் அப்படின்றத குறிப்பிடுங்க. சமயம், எந்த சமயத்தை சார்ந்தவர், பிறந்த தேதி மற்றும் வயது, கல்வி தகுதி, விண்ணப்பிக்கும் பதவிக்கான சிறப்பு தகுதிகள், முன் அனுபவம், நன்னடத்தை சான்று அளித்தவர் பெயர், தகுதி, முகவரி. ஸோ உங்களுக்கு கான்டாக்ட் சர்டிஃபிகேட் யார் கொடுக்குறாங்க அப்படின்ற அந்த தெளிவான விபரத்தை குறிப்பிடணும். பணி தொடர்புடைய ஏதேனும் தகவல் இருப்பின். ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தகவல் குறிப்பிடணும் அப்படின்னா நீங்கள் அந்த தகவலை வந்து இந்த கடைசி காலத்தில் நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணிடலாம். ஸோ இதில் என்னென்ன இணைக்கணும் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வயது சான்றிதழ், ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு நீங்கள் வந்து ஜெராக்ஸ் இணைக்கணும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல் வந்து அட்டாச் பண்ணணும். கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல் அட்டாச் பண்ணணும். ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஜெராக்ஸ் வந்து நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் விண்ணப்பத்தோடு இணைக்கணும். ஓகே, விண்ணப்பத்தோடைய கையொப்பம் மேலே போடணும். அது கீழே வந்துட்டு இடம், தேதி, எந்த தேதியில் எந்த இடத்துல நீங்கள் வந்து சைன் பண்ணுறீங்க அப்படின்ற தகவல். இதுபோக வந்துட்டு உங்களுக்கு 75 ரூபாய் மதிப்புள்ள அஞ்சல் வெள்ளை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒப்புகை அட்டையுடனும் அஞ்சல் உறை. ஸோ அதையும் வந்து நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனோட அட்டாச் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த அறநிலையத்துறை வேலை பற்றினா அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல் தான். ஸோ இந்த ஃபார்மேட், அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நீங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம், அல்லது திருக்கோயில் அலுவலகத்தில் நேரில் போய் நீங்கள் வாங்கி அதை பூர்த்தி செய்தும் சமர்ப்பிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் போய்ட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷனையும் டவுன்லோட் பண்ண முடியும். அப்படியே அந்த உங்களுடைய அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த அருள்மிகு கபாலீஸ்வரர் திருக்கோயில், மயிலாப்பூர், சென்னை. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.